பேராண்டி என்ன மூஞ்சி வாடி நிக்கல, கஞ்சி தண்ணி குடிச்சால எப்படி பொண்டாட்டி பிள்ளைல பார்த்தால அம்மாவை என்ன செய்தான் உறங்குதானா இல்ல முழிச்சிட்டு கிடக்கானா? முழிச்சிட்டு கிடந்தா அப்புறம் கையை காலை அடிச்சுட்டு கிடப்பானா? நீங்க பாத்தேல பாக்கலையா?
பார்த்தாச்சு பார்த்தாச்சு. சரி பாட்டி, நான் வந்து ரொம்ப நேரம் ஆகுது, நான் வீட்டுக்கு போறேன், போயிட்டு வரேன்.
என்ன பேராண்டி வந்து எவ்வளவு நேரம் ஆகுது? ஒரு கஞ்சி குடிச்சிட்டு போனா நான் போறேன் போறேன்னு சொல்லிட்டு இருக்கேன். உட்காருங்க, நான் சோறு போட்டு வரேன். சோறு கையெல்லாம் பொங்கியாச்சே, சாப்பிட்டு பாங்க. அதே நான் அடுத்த கூட சாப்பிடாம போறேன், சாப்பிட்டு பாங்க, நம்ம விடுதாரா?
பாட்டியம்மா, சின்னதாய பார்த்துல எனக்கு வயிறு நிறைஞ்சு போச்சு, மனசு நிறைஞ்சு போச்சு. எப்படிடா சின்னதாய பார்த்து கொஞ்ச நேரம் பேச பேச வீட்டுல இருந்து நினைச்சிட்டே வந்தேன். சின்னதாய பேசினா எனக்கு ரொம்ப சந்தோஷமா போச்சு. நான் போயிட்டு வரேன் எங்க வீட்டுக்கு.
பேராண்டி கோவப்படாங்க, சின்னதாயி சின்ன பிள்ளை அவ எப்பவும் விளையாட்டு தானே பேச, அந்த மாதிரி பேசிக்கிட்டா. நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்கிடாதீங்க. அதெல்லாம் மனசுல வச்சுட்டா இப்படி மூஞ்ச தொங்க போட்டு நிக்கீங்க, அதெல்லாம் எதுவும் நினைச்சுக்காதீங்க. அடுத்த ஆள பேசிருக்கோங்க, பொண்டாட்டி தானே பேசிருக்கு, அதுக்காடி மூஞ்ச தொங்க போட்டுட்டு இருக்கீங்க.
என்ன பாட்டி, அவ இன்னுமா சின்ன பிள்ளை? கல்யாணம் முடியாத சின்ன பிள்ளையா? கல்யாணம் முடிஞ்சு ஒரு கை குழந்தை இருக்கு, இன்னுமா அவளுக்கு எப்படி பேசணும்னு தெரியல. எங்க வீட்டுல இருக்கும்போது அப்படிதான் என்கிட்ட மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசுவா. நானும் எத்தனையோ தடவை சொல்லியாச்சு, அப்படி பேசா சின்னதா பேசாத. எங்க அம்மாவும் எப்படிதான் பேசுவா, எங்க அப்பா எப்படிதான் பேசுவா, மரியாதை இல்லாம. நானும் எவ்வளவோ சொல்லியாச்சு, அடிச்சு பார்த்தாச்சு, அவ திருந்துற மாதிரி இல்ல. அவ பேச பேச எனக்கு கோவம் தான் இருந்து. நான் போறேன் எங்க வீட்டுக்கு, நான் போயிட்டு வரேன் பாட்டி.
ஏ பேராண்டி, ஏ பேராண்டி நில்லு பேராண்டி, ஏ பேராண்டி நில்லு. வயசானவ கூப்பிடுதானே சரி, வயசானாலும் கொஞ்சம் மரியாதை கொடுப்பேன் அந்த என்ன இல்ல. ஏ பேராண்டி, இப்ப பேத்தியாளுக்கு கூரை இல்ல மண்டையில, கல்யாணம் முடிஞ்சு பிள்ளை பிறந்திருக்குன்னு பேர். வீட்டுக்கு வந்த மனுஷன் இப்படி சங்கடப்படுத்தி அனுப்பிட்டாரு. அவர் மூஞ்ச தொங்க போட்டு ரொம்ப சங்கடத்தால போறாரு. ஏ பேராண்டி, ஏ பேராண்டி கூப்பிட கூப்பிட நிக்காமல போறாரு.
என்ன கத்தி கிடக்க? பேரனங்க பேரன் பேரன் கூப்பிட்டுட்டு வந்து பேரனங்க பேர பிள்ளை போயிட்டாரா கோவப்பட்டு. இந்த சின்னதா என்னத்துக்கு இப்படி பேசினா? நீ அங்கதான் நின்ன சத்தம் போட்டானே வந்த மனுஷன் மூஞ்சி தொங்க போட்டு போற சங்கடமாதான் இருக்கு.
பேத்தியாளுக்கு மண்டையில அறிவு இருக்கா இல்ல வேற என்னமே இருக்கா, மூளை இருக்கா என்ன இருக்கான்னு தெரியல. இப்படி வாய்க்கு இந்த எல்லாம் பேசுதால சரி அந்த மனுஷனை போக விட்டு நம்மகிட்ட பேசலாம்ல, என்னதான் இருந்தாலும். அந்த மனுஷனை நிக்க விட்டு அவன் விட்டு போக மாட்டேன், இவன் விட்டு போக மாட்டேன், அவன் ஆத்தா அப்படி அவன் அப்பா இப்படின்னா யாரு சம்மதிப்பா? யாரா இருந்தாலும் பெத்த ஆத்தா அப்பா பேச யாரு சம்மதிப்பா? இவன் ஏன் இப்படி பேசிட்டாடாக்கா? சரி சாப்பிட்டதுக்கு ரெண்டு நாள் அங்க இருந்துட்டு மாதிரி இங்க வந்து இருக்கான்னு சொன்னா என்ன பிள்ளைய பார்க்க முடியல வைக்க முடியல, பிள்ளை வளர்ந்த பிறகு நான் போறேன்னு சொல்ல வேண்டியதால. அதுக்கு அந்த மனுஷனை போட்டு வாய்க்கு அந்த பேச அந்த மனுஷன் கஞ்சி தண்ணி குடியாம மூஞ்சி தொங்க போட்டு பாவம் போல போறான். பார்க்க சங்கடமா இருக்கு. இது வேற ஒருத்தர பிடிச்சி அடிச்சு போடுவாங்க. ஒரு அமர்ந்த ஆளுங்க அவன் பாட்டு போறான்.
ஆமா, அவ அன்னத்தினாலே அப்படிதான் பேசுதா. அவளை சத்தம் போட்டு வைங்க சத்தம் போட்டு வைங்க போற வீட்டுல அப்படிதான் வாய் பேசுதானா. நான் சொல்ல ஒருத்தங்க கேட்கல. ஆமா, ஒத்த பிள்ளை இருக்கா, அவளை அடிச்சிடணும் அவளை பிடிச்சிடணும் அப்படின்னு எல்லாம் அவ தனியா இருக்கும்போது இப்ப கூட ரெண்டு வந்தானே அவ துண்டுக்கு முன்னாடி பேசினா நமக்கு எல்லாம் கோவம் வருது. என்ன செய்யா, நம்மள மிஞ்சினா ஆளாயிட்டெல்லாம் ஒன்னும் அடிக்க முடியாது, ஒண்ணும் செய்ய முடியாது. ஒருத்தங்க கட்டி விட்டாச்சு, அது அவளுக்கா தெரியணும் நம்ம இப்படி பேசுதாமே நம்ம வாழ்க்கை என்ன ஆகும். அவளும் புரியாத நம்ம பேசிட்டு இருக்கா. நம்ம புத்திமதி சொன்னாலும் அவளுக்கு மண்டையில ஏற போதான். அவளுக்கு நம்மள காப்பு கட்டி அங்கன்னு விட்டுருவாங்கன்னு ஒரு கோவம். அதுக்கு நம்ம என்ன செய்ய சொல்லதான் செய்யணும் அவட்ட இப்படி பேசாதுன்னு.
தெரிஞ்சதுக்கு உண்டான அவளுக்கு இல்ல அந்த வழி அவட்ட இல்ல. இல்ல நான் சத்தமா தான், ஆத்தா சத்தமா தான், அப்பன் சத்தமா தான், கொஞ்சமாவது காது கொடுத்து கேட்பேன்னு அந்த எண்ணம் இல்ல அவளுக்கு. அவ அவ வாயில வந்தபடி பேசிட்டு இருக்கா. பேர நிக்கானே சரி பேரனை போக விட்டு ஏதாவது சொல்லுவோம், அப்படி இல்ல பேரனை நிக்க விட்டே சொல்லுது, அவன் வீட்டுக்கு வர முடியாது, அவன் வீட்டுக்கு வர முடியாதுன்னு. அவர் என்ன சரி சரி நம்ம ஊடாச்சா அப்பா தலாம் இருக்கா, நம்ம என்ன சொல்ல ஒண்ணு சொல்ல முடியாது. அவர் பாட்டு வெளியே வந்துட்டார். நான் இங்க வந்து பேரன் என்னாச்சு என்னாச்சுங்க, இல்ல பாட்டி நான் எங்க வீட்டுக்கு போயிட்டு வரேன் அப்படின்ட்டு அவர் போயிட்டாரு. நமக்கு சங்கடமா தான் இருக்கு.
இந்த சின்னதாக்கி வாய்களுக்கு ரொம்ப தெரியுமா? நம்ம எல்லாம் இங்க இருக்கான் தயவு போல வாய் பேசா போல. அப்ப புருஷன் வீட்டுல எப்படி வாய் பேசினா புருஷங்கார அடிச்சுலா பட்டுருவான். மாமி ஏற்கனவே வாயில கூடுனாவா அவ இவளுக்கு மேல வாய் பேசுறா, எப்படி சரி பட்டு நீ சத்தம் போட்டானே இப்படி பேசிட்டு இருக்காரு. வாய்க்கு அந்தபடி இது சரி வராத. போனா ரெண்டாம் பக்கமா வீட்டுக்கு அனுப்பிடுவானே, போ அப்பா தான் வீட்டுல போய் இருமானே. இது என்ன செய்ய இப்படி பேசிட்டு இருக்காரு?
எவ்வளவோ சொல்லியாச்சு மாமா, சொல்ல சொல்ல காத்துல அவளுக்கு வாங்க முடியல போல, ரொம்ப சங்கடமா இருக்கு. இங்க ஆடுனா நம்மளாம் இருந்தா சரியா போச்சு, அங்க போய் ஆடுனா புருஷன் செருப்பாரப்படுவா மாதிரி கொத்து கொத்துன்னு அதுட்டு ஒரு மூலையில இருப்பா. நம்ம என்ன செய்ய? மருமகன் சொன்னா நானும் ஏன்னு கேட்க மாட்டேன். நம்ம பிள்ளைய பத்தி நம்மளுக்கு இங்க எவ்வளவு வாய் பேசா, அங்க மருமோட்ட என்ன வாய் பேசுவானு. நானும் கூட ரெண்டு அடி அடிங்க மருமகன் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் பாட்டு வந்துடும். அப்புறம் நான் என்ன செய்யட்டும்? நடு வீட்டுல நின்று எல்லாரும் மொத்தமா நின்று மாநாடு போட்ட மாதிரி இருக்கு. சின்னதா எப்ப வீட்டை விட்டு கிளப்பலான்னு எல்லாரும் மாநாடு போட்டுட்டு இருக்கீங்களா? மாமியா மாமா மருமகன் ஒத்து சேர்ந்து இப்படி மாநாடு போடுவீங்களா? அப்பாவை காணுமே, அவர் ஒரு ஆளை விட்டுட்டாலே எப்படி மாநாடு போடுறா? மாநாடு உன் மூஞ்சிக்கு மாநாடு ஒரு கேடு. ஊர் தடவை அந்த மருமகன் எப்படி பேசணும்னு தெரியல உனக்கு. மாநாடு போடுறா மாநாடு, மானங்கட்ட வார்த்தை கட்டுப்பட ஒண்ணாமா, ஒழுங்கா வாயை முட்டு போயிரு. இதை நானும் அவன் இடத்துல இருந்தா ஒன்னு அன்னைக்கு அடிச்சு போடாம விட்டு போயிருக்க மாட்டேன். அவர் ஒரு அப்பாவி மனுஷங்க என்ன செய்ய, பிள்ளை பத்தவள என்னத்தை போட்டு அடிக்கணும் வாயை முட்டு போறாரு. என்ன வார்த்தை கேட்க நீ? கேட்க நாளில வாயில இருந்து இப்படி பேசிட்டு இருக்க, வாயில இருந்து இப்படி எல்லாத்துக்கும் ஒரு எல்லதா இருக்காம வாயை முட்டு கண்ணை பழுத்துரு மத்திக்கா. எனக்கு உன் மருமனை பத்தி ஒண்ணும் தெரியல, சும்மா உன் மருமகன் எதுக்காக நல்லா நல்லவன் நினைச்சிட்டு இருக்காது. உன் மருமகன் வீட்டுக்கு ரெண்டு நாள் இருந்து வர அப்புறம் உன் மருமகன் யோகியா என்னன்னு தெரியும். யோகியா இவரு ரொம்ப நல்ல மனுஷன் நம்பிட்டு இருக்காரு. அவரெல்லாம் அங்க போனா போது பொண்டாட்டி பிள்ளை நினைப்பா இருக்காரு. ஆத்தா என்ன சொன்னாலும் அதை மட்டும் தான் கேட்பாரு. ஆத்தா கிளிக்க கிளிக்க ஓட தாண்ட மாட்டாரு. இவரை நம்பி அங்க போய் இருக்க வேண்டியதா விளங்கிரும். எவ்வளவு நீ இப்படி திண்டுக்கு முண்டு பேசினா எவன்ல அடங்கி போவான்? பாசமா நாலு வார்த்தை பேசி நீ என்ன சொன்னா உன் புருஷன் அதெல்லாம் அவன் பாட்டு தலையாட்டிட்டு என்ன வேலை செய்யணும்னு சொல்லி நான் செய்வாமா. நீ இப்படி அடாவடித்தனம் பேசினா ஒரு பயல அடங்க மாட்டான். வேற அவன் வந்து வந்து நிப்பான். ஆத்தா வச்சு கேட்க நான் என் பேச்ச கேட்டு நான் அடிச்சு போடுவாமா. வாயை முட்டிட்டு இரு, நானே சொல்லிவிடுவேன். என் பிள்ளை பேசி சரியில்லைன்னா நாலு அடி சேர்த்து போட்டு அடிங்க, நானும் வேற கூட அடிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி கொடுப்பேன். வாயை மூடி நல்ல பிள்ளைய பேசி காலத்தை கழிக்கிறதுக்கு உண்டான வழியை பாரு. சும்மா எதுக்கிறத சண்டை போட்டு பிள்ளைங்க தூக்கிட்டு வந்து நானும் வீட்டுக்குள்ள சேர்க்க முடியாமா. அது மனசுல வச்சுக்க ஃபர்ஸ்ட். உன் அப்பாவோட வாய் கண்டுபிடி பேசிருக்கிறது ஏன் அப்பாவோட? எனக்கு தான் முழு ரைட்ஸ் வச்சாங்க இருக்கிறதுக்கு இருக்காம போகாதுக்கு. நீ வாய் கண்டுபிடி பேசியிருந்தியா உன்னை அப்புறத்துல அடிச்சு வீட்டோட துரத்திட பத்திக்கா. ஆமா, நீ மாதிரி அப்போட்டு நீ கொண்டு வந்து தகர வெட்டியா தூக்கிட்டு போயிட வேண்டியதான். சும்மா தேவையில்லாம என்ன வீட்டோட போவான்னு சொல்லிட்டு இருக்காத. ஏன் அப்பா வீட்டுல எப்ப இருந்து வெளியே போகணும்னு எனக்கு தெரியும், நீ சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல. நீ எப்படி வந்து அதே மாதிரி நானும் என் அப்பா வீட்டுல இருந்து அங்க போயிருக்கேன்னா நீ ரொம்ப வாய் பேசாத. இல்ல இல்ல உன் அப்பாவோட அப்பாவோடுங்க. உன் அப்பா நான் வரும்போது ஒரு குடிசையில தான், நான் ஒரு குடிசை, ஆமா குத்தகை இடம் இல்லாம குடிசை நான் வந்து வீடு கட்டி இப்படி ஆளா இருக்காரு. ஆமா, சும்மா இருக்காத அப்பாவோட அப்பாவோட சொல்லிட்டு இருக்காரு. எதா இருந்தாலும் ஒரு கணக்கு தான் வந்து பொறுத்து போவதுக்கு. ஏன்டா இந்த வாய் பேச மருமோண்ட எந்த வாய் பேச? உன் வாய் அடக்க மாட்டேங்க. சரிம்மா நான் பேசுனது தப்பு தானே அப்படின்னு சொல்ல வாய் வர மாட்டேங்க. என் அப்பாவோட ஆத்தாவோட ஏன்டா திண்டுக்க மட்டும் பேசுதியா? மருமோண்ட சண்டை போட்டு இங்க வந்து இருக்கணும்னு நினைச்சுக்கிட்டு வந்தையா ஒரு காலம் வீட்டுல சேர்க்க மாட்டாமா, அப்படியே போயிடு வேற எங்கேயாவது. இங்க வந்து ஆத்தா வீட்டுல இருப்பான் அப்பா வீட்டுல இருப்பான் கனவு கண்டுட்டு இங்க வராதாமா. சின்னதாய் வந்த பேரண்ட மூஞ்சி கொடுத்து பேசிருக்கே அப்படின்னு இப்படி சிடு சிடுன்னு பேச, இப்படி சிடு சிடுன்னு பேசினா எந்த ஆம்பளைக்கு தான் பிடிக்கும்? ஒருத்தனை பிடிக்காது. இப்படி பேசிக்கிட்டு இருக்காருன்னு உங்க அம்மா உங்க அப்பாட்ட அப்படியே சிடு சிடுன்னு பேசுத எப்படி நல்லா சிரிச்ச மாதிரி பேசுற. உங்க ஆத்தா என்ன இதுதான் உங்க அப்பா செஞ்சு விடானே அப்படி பாசமா பேசினாதானே சரி நம்ம பொண்டாட்டி நம்மகிட்ட பாசமா இருக்கு அப்படின்னு எல்லா வேலையும் செஞ்சு தருவா. நீ இப்படி சிடு சிடுன்னு கடு கடுன்னா உன்ட எப்படி நிப்ப? அப்புறம் ஆத்தா வச்சுதான் கடி செய்வான். நீ இப்படி தனியா தான் நிக்கணும், தனியா நிக்க வேண்டிய வேலையை நீ வச்சுக்கிடாதாமா. எதா இருந்தாலும் உன் கைக்குள்ளதான் இருக்கும். புருஷனை எப்படி உன் கைக்குள்ள பண்ணும் அப்படி போட்டுக்கா.
ஏத்தியா சின்ன தாயி, நீ இருந்தாலும் இவ்வளவு கோவப்படக்கூடாது. இவ்வளவு கோவப்படுறது நமக்கு நல்லது இல்ல. ஆமா, முந்திதான் ஒண்டி கட்டியா இருந்தா சரி, ஆணும் பொண்ணு இருந்தா சண்டை போட்டா பேசணும்னு ஆயிப்போச்சு. இப்ப பிள்ளை குட்டின்னு ஆயாச்சு. ஒண்ணு பிள்ளை குட்டியை வளர்க்கறதுக்கு உண்டான வழியை பாரு. சும்மா இப்படி சண்டை போட்டு சண்டை போட்டு அப்பா விட்டு போற அப்பா விட்டு போறேன்னு வந்தா நல்லாவா இருக்கு? அதுக்கப்புறம் ஒண்ணுக்கு ரெண்டு தங்கச்சி இருக்காரு, அவளையில கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், ஐயலுக்கு எல்லாம் லாபம் நஷ்டம் பார்க்கணும்ல. அதனால எதா இருந்தாலும் பொறுத்து போயிடும். நம்ம தான் பொறுத்து போகணும். பிள்ளை ஆயாச்சு, உன்னை சண்டை போட்டா குடும்பம் போயிருமா? அதனால மனசுல வச்சுக்கிட்டு போய் பொழைக்கிறதுக்கு உண்டான வழியை பாரு. எல்லாரும் சொல்றானே, நீ கோவப்படாதாமா.
யாரும் என் கஷ்டத்தை புரிஞ்சுக்கவே மாட்டேங்க. நான் யார்கிட்ட சொல்லட்டும் என் கஷ்டத்தை? அப்பா அம்மா தாத்தா பாட்டி வீட்டுல இருக்காங்க தான் சொல்ல முடியும். ஆனா நீங்க யாருமே என் கஷ்டத்தை புரிஞ்சுக்கல. நீங்க எல்லாருமே அவருக்கு தான் சப்போர்ட் பண்ணி பேசுறாரு. பேரன் பாவம் மருமகன் பாவம் என்ன யாராவது நினைச்சு பார்த்தீங்கன்னா அவர் அங்க கூட்டி கொண்டு விட்டு அவர் பாட்டு கிணத்து போயினா எப்படி தனியா பாப்பேன் என் பிள்ளைய? நானும் போகவே மாட்டேன்னு போக சொல்லாதீங்க. கஷ்டம் கஷ்டங்க, ஒண்ணுக்கு மூணு பிள்ளை பத்தி நான் வளர்க்கலையா? நான் படாத கஷ்டத்தை நீ பட்டுட்ட, ஒத்த பிள்ளை பத்திக்கிட்டு கஷ்டம் கஷ்டம்னு சொல்லிட்டு இருக்கேன். சும்மா இரு, சும்மா அழுது நீலி கண்ணீர் வடிக்காத. பேசுறதுல நல்ல திண்டுக்கு மட்டும் பேசி அதுக்கு மட்டும் வாய் நல்லா வருது. அப்ப கஷ்டம் கஷ்டம் ஒண்ணும் சொல்ல வர மாட்டேங்க வாயில இருந்து. அவன் அப்படி அவன் இப்படி நல்ல வாய்க்கிலேயே பேசியே புருஷன் தானே வந்த புருஷனை வந்து பாரு. அப்பதான் சண்டை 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 போட்டு பாவம் அந்த மனுஷன் மூஞ்சி தொங்க போட்டு போறாரு. எங்களுக்கே சங்கடம் ஆயிட்டு. இவ பாவம் பாவம் சும்மா அழுது நீலி கண்ணீர் வடியாத, கண்ணீரை தொட.
சரிதையா, அழாத அழாத. எங்களுக்கு எல்லாமே பேர பிள்ளை தான். நீ நம்ம வீட்டு பிள்ளை வெளியில இருந்து வந்த பிள்ளை, வெளியில இருந்து வந்த பிள்ளைய நம்மளால பாத்துக்கணும். வெளியில இருந்து வந்த பிள்ளை இப்படி மரியாதை குறைவா பேசணும்னு வச்சுக்க. சரி, அவர் ஒரு கட்டத்துல நீ எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொன்னா நம்ம என்ன செய்யணும்? நமக்கு இப்பதான் பிள்ளை பிறந்திருக்கு, வேண்டாம்னா நம்ம என்ன செய்ய முடியும்? ஆஹ் அப்படி நம்ம பேசலாமா? பேசக்கூடாது. நீ பேசுன தப்புதானா? அதெல்லாம் நான் அங்க சொல்லுதா கெட்டின புருஷனோட பேசாத, கொஞ்சம் மரியாதை கொடுத்து பேசுனேன். உன்னை யாரும் இப்ப அடிக்க இருந்தாரு கொத்து கொத்தா அழுது அழாத. நீ அழுது பார்த்து எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு. அழாத தாய், அழாத.
அழுதாது இப்படி காணாம நம்மள ஏமாத்திட்டாலே. நானும் சரி நம்ம பிள்ளை சின்ன பிள்ளை சின்ன பிள்ளை அப்படிதான் நம்பினேன். சரி ரொம்ப கஷ்டப்படுதா புருஷன் போய் செத்தினா நீங்க இருந்துட்டு போட்டு அப்படின்னு நினைச்சேன். இவ பேசுன பேச்சுக்கு நான் என்ன இன்னைக்கு இவ்வளவு அனுப்பி விட்டுருக்கணும் என் மருமகன் கூட அனுப்பாம வச்சிருக்க மாதிரி இவ இன்னும் பேசுறதுக்கு மேல பேச அழுது அழுது நாடகம் நடிக்கிற யாரும் நம்பாதீங்க இவ அழுகையெல்லாம். அழாத மருமலை நீ சும்மா இரு, அழாத அழாத. இப்ப யார் ஒண்ணு என்ன சொல்லிட்டா சரி அழாத கண்ணீரை தொட. நீ காப்பு கட்டிட்டு அங்க போய் ரெண்டு நாள் மட்டும் இரு மாதிரி இங்க வந்துரு. எனக்கு பிள்ளைய தனியால பார்க்க முடியல, பார்க்க தெரியாது, நான் எங்க அப்பா வீட்டுல இருக்கேன், பிள்ளை கொஞ்சம் நடந்து ஓடி தெரியட்டும், அப்புறம் நாங்க வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு வா. அதுக்கே அழுதுகிட்டு இருக்க, அழுதா சரியாயிருமா? அழாத அழாத.